அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஈரோடு மாவட்டமில் சக்தி போகிற ரோட்டில் பனையம்பள்ளி கிராமமில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து DTCP approval உள்ள பிளாட்ஸு. பெரிய கள்ளிப்பட்டிங்கிற இடத்துல பவானி நகர் அப்படிங்கிற இதில் சைட்ஸ் எல்லாமே அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வீடியோவில் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.